என்னுடைய இனிய சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி, அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. இது வந்து கடுவெளி சித்தர். கடுவெளி சித்தரை பத்தி சொல்லணும்னா, கடுவெளின்னு அவருக்கு ஏன் பேர் வந்துச்சுன்னா, அவர் வெட்ட வெளியே தியானம் பண்ணதுனால, அதாவது சூன்யத்தை தியானம் பண்ணதுனால அவர் பேர் கடுவெளி சித்தர். இப்ப இந்த கடுவெளி சித்தர், சித்தர்கள் பாடலே நமக்கு கொஞ்சம் ஒரு காமெடியா தான் தோணும். என்னப்பா ஏதோ ஒரு இதுல தோண்டி அது இதுன்னு வச்சிருக்காரு, ஒன்னும் புரியல, அவங்க ஏன் இப்படி காமெடியா எழுதுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பயுமே சித்தர்கள் வந்து ஒரு பூடகமான வார்த்தையை தான் பயன்படுத்துவாங்க. அதுக்குள்ள ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். அதை நம்ம ஆராய்ஞ்சு அனுபவிச்சு படிச்சாதான் அதை பத்தி புரிஞ்சுக்க முடியும். சோ இன்னைக்கு அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க, உங்களுடைய கருத்துக்களை, மேலான கருத்துக்களை பதிவு செய்யவும் மறந்துடாதீங்க. திரும்ப திரும்ப நான் ரிப்பீட் ரிப்பீட் எல்லா வீடியோலையும் இதையே சொல்லிட்டு இருக்கேன். இருந்தாலும் என்னுடைய கடமை இதை சொல்லிவிடுகிறேன். இப்போ பாத்தீங்கன்னா, நந்தவனத்தில் ஒரு ஆண்டி. நந்தவனம்ன்றது எதை குறிக்கும்? அந்த நந்தவனம்ன்றது இந்த உலகத்தை குறிக்கும். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி. இந்த நந்தவனத்துல ஒரு ஆண்டி ஆன்மா, ஒரு ஆன்மாவானது நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி. குயவன் யாரு? படைப்பாளி. அந்த படைப்ப படைப்பாளியோட பேர் தான் குயவன் சொல்றோம், இங்க கடவுள்னு சொல்றோம். சோ பானைகளை உருவாக்குபவர் குயவன், இங்கே நம்மை போன்ற பானைகளை உருவாக்குபவர் கடவுள். நாலாறு மாதம்ன்றது நாலு பிளஸ் ஆறு, பத்து மாதங்கள். அவன் கடவுளை வேண்டி இந்த ஆன்மா பத்து மாசங்கள் ஒரு தாய் வயிற்றுல இருந்து கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, உடலோட வெளியே வாரான். மெத்த கூத்தாடி கூத்தாடி அதை போட்டுடை தாண்டி. எவ்வளவு அழகான பாடல் பாருங்க. அதாவது மெத்த கூத்தாடி கூத்தாடினா இந்த உலகத்துக்கு வந்த உடனே அவன் ஒரு ஆன்மான்றதை அவனுக்கு மறந்து போயிடுது. அவன் இந்த உடல்னு நினைச்சுக்கிறான். இந்த உடலோட ஐ ஐம்புலன்கள் தான் தன்னுடைய மேன்மையான ஒரு விஷயம் நினைச்சுக்கிறான். உடனே என்ன பண்ணிடுறான், அந்த ஐம்புலன்களும் செயல்படக்கூடிய விதத்துல தன்னையும் செலுத்திக்கிட்டு அந்த ஐம்புலன்கள், ஒரு ருசி, அப்பா அந்த பதார்த்தம் நல்லா இருக்கு சாப்பிடலாமே, அந்த ருசிக்கு அடிமையாயிடுறான். காதுல கேட்கிற சில விஷயங்கள்லாம் வந்து இப்ப இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து நிறைய பேர் கேட்க மாட்டாங்க. உடனே வந்து ஒரு ஆஹ் உங்க தூண்டுற மாதிரியான ஒரு விஷயங்கள், நம்ம மனசுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள், குதூகலம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் பேசும்போது அவங்க ஈர்க்கப்படுவாங்க. அந்த மாதிரி அந்த காதால அந்த விஷயத்தால ஈர்க்கப்பட்டு, அறிவால வேற இதை பண்ணி, தொடுதல் உணர்வால வேற, இந்த மாதிரி ஐம்புலன்களுடைய இதுவால ஆட்டி படைக்கப்படுகிறான் ஒரு மனிதன். சோ இவன் ஆன்மான்றதை மறந்துட்டு இந்த உலகத்துல தான் ஒரு உடல்னு நினைச்சு செய்யக்கூடாத காரியம், அதாவது தனக்கு எது தீங்கோ அதெல்லாம் நன்மை மாதிரியே நமக்கு தெரியுமா, அதெல்லாம் செய்து கடைசியில மரணம் என்னும் படுக்கையில் விழுந்து அவஸ்தைப்பட்டு யாரும் அவஸ்தைப்படக்கூடாது. நான் சொல்ல வர்றது என்னன்னா, மரணம் என்பது எல்லோருக்குமே ஒரு இதுதான். அதனால நான் இதுவா பேசுறேன்னு நினைக்காதீங்க. சித்தர்களுடைய மேன்மையான ஒரு விஷயம், நம்ம முன்னேறத்துக்காக ஒரு மருந்து கொடுக்கும்போது கசக்கும், ஆனா அந்த மருந்தும் ப-, உள்ள பலவித ஆற்றல்களை செய்யும். அது போலதான் இந்த மாதிரியான உண்மைகள் நமக்கு கசக்கதான் செய்யும். ஆனா அவருடைய ஆற்றல்கள் வீரியம் மிக்கது, நமக்கு நன்மைகள் செய்யக்கூடியது. அதனாலதான் நல்ல விஷயங்களை கேளுன்னு கடுவெளி சித்தர் மட்டும் இல்ல, எல்லா சித்தர்களும் சொல்றாங்க. இப்போ சோ இந்த மரணப்படுக்கையில இருக்கிறவன் என்ன பண்றான், கடைசியில அவனுடைய மண்பாண்டத்தை உடைத்து விடுகிறான், தோண்டியை உடைத்து விடுகிறான். உடைச்சிட்டு திரும்பவும் அதே ரொட்டேஷன் வரும். ஆனா அது பிறப்பு மனிதன் தான் வருவான்றதுக்கு கிடையாது. அதுதான் ஔவையார் பிராட்டி சொல்லுவாங்க, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதுவும் கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிதுன்னு. ஏன்னா இந்த மனித உயிர் வந்து நம்ம கொ-, கொண்டு வரோம்னு வச்சுக்கோங்க மனித உடலை. இந்த மனித உடல் தான் ஒரு பெரிய கருவி, பொக்கிஷம். நம்மை நாம் அறியக்கூடிய, அஹ், அறியக்கூடிய வகையில உருவமைக்க வடிவமைக்கப்பட்ட ஒரு கருவி. இந்த கருவியை நாம நல்ல வேளை நம்ம அதிர்ஷ்டத்தினால பெற்றுடுறோம். பெற்றுக்கொண்டு அதை நம்ம சரியா பயன்படுத்தலைன்னா, அதுவும் பாருங்க, கூன் குருடெல்லாம் இல்லாம நல்லபடியா ஆரோக்கியமா வர ஒரு மனிதனுக்கு இந்த விஷயத்தை உடனடியா பெற்றுக்கொள்ள வேண்டும். பெற்றுக்கொள்ளனா அவன் மனித பிறவி வேணும். அவன் அடுத்தது என்ன பிறவி எடுப்பான்னு யாருக்கும் தெரியாதுன்றதுக்காக அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்ற அந்த பாடலை நமக்காக தான் பாடியிருக்காங்க. அதனால சித்தர்களுடைய பாடல்கள் எல்லாமே நமக்கு ஒரு அறிவு, ஒரு ஆலோசனைகள் சொல்றது என்னன்னா, ஒரு சஜஷன் சொல்றது என்னன்னா, கூடுமான வர காதுல கேட்கிறத நல்ல சொற்களை கேளுங்க, நம்மளுடைய வாயால இறைவனை பாடுங்க, கண்களால இறைவனை நினைச்சுக்கிட்டு இருங்க. அதுக்காக தான் என்ன பண்ணாங்க, ஐம்புலன்களை வசப்படுத்துறதுக்காக உருவம் அருவம் அற்றவனை, இறைவனுக்கு உருவமே கிடையாது. நல்லா பாருங்க, இறைவனுக்கு உருவம் இருந்தா நம்மள மாதிரியே சாப்பிடணும், நம்மள மாதிரியே வயிறு இருக்கணும், நம்மள மாதிரியே மலம் கழிக்கணும், நம்மள மாதிரியே பேசணும், அவனும் மாட்டிப்பான். அந்த இறைவன் தான் நாம நம்ம உடலுக்குள்ள மாட்டிட்டு தான் அவஸ்தைப்பட்டுக்கிறோம் இறைவன் நான்றது புரியாம. சோ அந்த இறைவன், உருவம் இல்லாத இறைவனை நம்ம அறிவு அவனை நினைச்சுக்கிட்டே இருந்தா உருவம் இல்லாதவன் நமக்கு நினைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால ஒரு உருவத்தை ஏற்படுத்தி சிவன், பார்வதி, முருகன் இப்படி நிறைய விஷயங்களை நமக்கு கொடுத்து பக்தியை நமக்கு தூண்டுனாங்க. இந்த பக்தின்ற விஷயம் நமக்குள்ள இருக்கிற அன்பை பிரவாகமா ஓட வைக்கும். இந்த அன்புன்ற ஒரு விஷயம் வரும்போது உங்களுடைய மனம் உருக ஆரம்பிக்கும், அறிவு உங்களுக்குள்ள லயமாக ஆரம்பிக்கும். அப்போ அந்த அறிவானது உங்களை, உங்க ஆன்மாவை அறிந்து கொண்டு தான் யார் என்பதை உணர்ந்த பிறகு இந்த உலகத்துல அது கடமையாற்ற வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லாம போயிடுது. அது எல்லையற்றதாயிடுது. அதுக்கப்புறம் சத் சித் ஆனந்தம் தான். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.